அதாவது வெளி வெளியிடங்களில வந்து பெண்கள் தங்களுடைய ஆடைகளை அவிழ்க்க கூடாது என்று ஆயிஷா நாயகி அறிவிக்கிற ஒரு hadees இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தால் ஒரு ஜவுளி கடைக்கு போனோம்னு சொன்னா அங்க அந்த ஆடைகளை போட்டு பார்ப்பதற்காக அறை வைத்திருப்பார்கள். அதுல போட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய ஆடையை கலட்டிட்டு தான் அந்த அந்த ஆடையை போட வேண்டியிருக்கும். அப்ப வெளியிடங்கள்ல பெண்கள் ஆடையை கழட்டக்கூடாது என்பதற்கு இது முரணா வருது, கூடாது என்று சொல்கிறார்களே, இது சரியான்னு கேட்கிறாங்க. பொதுவாக வெளியே ஆடையை அவிழ்க்கக்கூடாது என்கிற ஒரு விஷயத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, தேவையில்லாமல் அவிழ்க்கக்கூடாது என்பதும் அந்நியர்கள் மத்தியில அதை செய்யக்கூடாது என்பதும் தான் அதுக்கு அர்த்தம். இப்ப இவங்க இப்ப இப்ப புரிந்து கொண்ட மாதிரி புரியக்கூடாது என்பதற்கு சில உதாரணங்கள்ல உங்களுக்கு விளங்க வச்சிடலாம். இப்ப வெளியே வந்துட்டாங்க, பெண்கள் வந்துட்டாங்க, அவசரமாக மலஜலம் கழிக்க வேண்டி இருக்கிறது, வெளியே வந்தாச்சு, வெளியிடங்கள் தான். அங்க உள்ள ஒரு கழிப்பறையில போய் மலஜலம் கழிக்கிறாங்கன்னு சொன்னா வீட்டுக்கு வெளியே ஆடையை அவங்க அவிழ்த்து விட்டார்கள் அதை சொல்வதா, அல்லது அவசிய தேவைக்காக அதை செய்தார்கள் என்று சொல்வதா? அது தேவையான விஷயம். அது எதுக்கு இது சொல்லப்படுதுன்னு கேட்டா, தேவையில்லாமல் ஆடையை அவிழ்க்க கூடாது என்பதும் அந்நியர்கள் முன்னால் அவிழ்க்க கூடாது என்பதும் தான் அதனுடைய கருத்தாக கருத்தை தவிர, இது பாத்ரூம் போறதுக்கு அவிழ்த்து தான் அந்த ஆடையை வந்து கழட்டி தான் ஆகணும். அப்ப அந்த இடத்துல பெண்கள் வந்து எவ்வளவுக்கு அவஸ்தைப்பட்டாலும் உபாதை வந்தாலும் அவங்க மலஜலத்தை கழிக்காமையே என்ன செய்யணும், அடக்கி கொண்டு இருக்கணும் என்றால் அது முடியுமா? அப்படி மார்க்கம் சொல்லுமா? அப்படி இவங்க அதுக்கும் அப்படித்தான் பத்துவா சொல்றாங்களா எனக்கு தெரியல. அதனால வந்து நம்ம என்னண்டா ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம்னா இப்போ ரூம் ரூம் மாதிரி வச்சிருக்கிறோம், அதை உள்ள அடைச்ச பிறகு வெளியில யாருக்கும் தெரிய போறது இல்லை, ஒரு பாத்ரூம்ல இருக்கிற ஒரு அடிப்படைக்கு வந்து விடுகிறது. அப்ப அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி அதான் அவங்களுக்கு வீடு, அப்போதைக்கு அதான் வீடு, அது வெளியிடம்னு வராது. தற்காலிகமா ஒரு ரூம் வாடகைக்கு தங்கணும்னா அதான் நம்முடைய வீடு. அப்ப இந்த கொஞ்ச நேரத்துக்கு இவங்களுடைய ஆதிக்கத்தில் இருக்க யாரும் வரமாட்டாங்க, உள்ள அவங்க ஆடையை கழட்டி பார்த்து போட்டு வந்தாங்கன்னு சொன்னா இதுல வந்து வெளியிடங்கள்ல ஆடையை அவிழ்த்தார்கள்ங்கிற ஒரு அர்த்தத்துக்கு இது வரவே வராது. வர்றாருந்தா என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். மழை ஜலம் கழிக்கிறதுல இந்த அனைத்து தேவைகளுக்கும் என்ன செய்யணும், சொல்லணும். அப்ப வெளியிடங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றோம், பேருந்துல வர்றோம், அந்த மாதிரிலாம் இருக்கிறது. ரயில்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம நாட்டுல ட்ரெயின்லேயே கழிப்பிட வசதி எல்லாம் வச்சிருக்கிறாங்க, உங்க நாட்டுல இருக்கான்னு தெரியல. அப்ப இந்தியாவுடைய ரயில்வேல நம்ம பிரயாணம் பண்ணும்போது மலஜலம் கழிப்பதாக இருந்தால் அப்ப அந்த அந்த மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டால் வேற வழியே கிடையாதுன்னு சொல்லி போய் கழித்தானே செய்யறாங்க. அது வீட்டுக்கு வெளியே ஆடைகளை அவிழ்த்தார்கள் சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அல்லது ரூம் எடுத்து அறை அறை எடுத்து தங்குகிறோம், நம்ம வீடு இல்லை, அது வீட்டுக்கு வெளியே தான், கணவன் மனைவியா தங்குறாங்க. அப்ப கணவன் மனைவியா தங்கினதுனால நம்ம வீட்டுக்கு வெளியே வந்துட்டோம், ஆடை அவிழ்க்க கூடாது அப்படின்னு சும்மா இருக்கணுமா? அவங்க வந்து இல்லறத்துல தாம்பரத்தில் ஈடுபடலாமான்னு கேட்டா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அப்ப இது வரட்டுத்தனமாக ஒரு ஹதீஸ்களை புரிந்து கொள்ளக்கூடாது. அவிழ்க்க ஆடை அவிழ்க்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? சும்மா தேவையில்லாம வீட்டுல இப்ப சாதாரண ஒரு தேவையில்லாம கூட குறைஞ்ச ஆடையில இருப்பாங்க. வீட்டுல வந்து அவசியம் இல்லாட்டா கூட என்ன செய்வாங்க, நம்ம தானே இருக்கிறோம் வீட்டுல, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி தானே இருக்கிறாங்க நினைத்து கொண்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பார்கள். முழுசா நிர்வாணமா இருக்காட்டாலும் என்ன செய்வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆடைகளோட இருப்பாங்க. அது வீட்டுக்குள்ள ஓகே தான், வெளியில அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது என்பதும், அதே மாதிரி அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி எப்படி செஞ்சிடக்கூடாது என்பதும் தான் அதுக்கு அர்த்தமே தவிர, அவசியங்கள் ஏற்படுமையானால் இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்துல மனைவியெல்லாம் அழைச்சிக்கிட்டு போனாங்க. ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் வெளியே போனாங்க. அந்த நாட்கள்ல மனைவியை துணைக்கு கூட்டு போனது எதுக்காக வேண்டிதான், எல்லா வகையிலையும் உதவி செய்யறதுக்கு தான் கூட்டு போனாங்க. அப்ப அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள்ல வந்து வெளியிடங்கள்ல மலைஜலம் கழிக்க அதெல்லாம் செஞ்சே இருக்க மாட்டாங்களா? செய்ய போய் தானே இந்த நகையெல்லாம் கூட காணாக்கினாங்க ஆயிஷா நாயகி. அது வீட்டுக்கு வெளியே தானே. அப்ப வீட்டுக்கு வெளியே செய்யக்கூடாது என்பது ஹதீஸை வந்துகிட்டு மேலோட்டம் அப்படி புரியாம வேற வேற ஹதீஸ்கள்லாம் வச்சு அதை என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தோமே. ஆனால் இதெல்லாம் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டும். நவீன காலத்துல இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், இல்ல எவனையும் இப்ப நம்ப முடியல. அந்த துணிக்கடைக்கு போனீங்கன்னு சொன்னா கள்ளத்தனமா ரகசியமா கேமரா வைத்து என்ன செய்யறான், எடுக்கக்கூடிய துணிக்கடைகள் இருக்கிறது, யாருக்கும் தெரியாது. அதை தனியா எடுத்து பார்த்து போட்டு பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். வெளியிடங்கள்ல ரூமுகள்ல தங்கினா கூட நமக்கு தெரியாம அந்த ரூம்ல என்ன செய்யறான், கேமராக்களை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சின்ன ஒரு பட்டன்ல கூட கேமரா இருக்கிற மாதிரி எங்கன வேணாலும் சுத்துற ஃபேன்ல கூட இருக்க நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கிற ஒரு காலமா இருக்கிறதுனால வெளியிடங்கள்ல வந்து அந்த பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாகத்தான் இருக்க வேண்டி இருக்கிறது. அது இந்த இடம் தான் இல்லை, எங்க வேண்டாலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வந்து இந்த ஆபத்துக்கு பயந்து தவிர்க்கணும்னு சொன்னா அது ஏற்கத்தக்கதா இருக்கிறது. நீங்க ஆடையை வாங்கிட்டு போய் வீட்டுல போய் போட்டு வந்து என்ன செய்யுங்க, வாங்கிக்கிறோம்னு சொல்லுங்க. அல்லது பார்த்து என்ன செய்யுங்க, நமக்கு தெரியும் போட்டு பார்க்காமலேயே இது மேட்ச் ஆகுமா. இந்த காலத்துல போட்டு பார்த்து வாங்குறீங்க, அந்த காலத்துல போட்டு பார்த்தா வாங்கணும். துணியை வாங்கிட்டு அப்புறம் தைக்கவே ஆரம்பிப்போம், அதுவும் மேட்சா தான் இருந்துச்சு. அதனால வந்து நம்ம என்ன செய்யணும், இப்படி எல்லாம் ஒரு ஆபத்து இருக்கிறது, எங்க வேண்டாலும் இருக்கிறது. அதனால நம்ம போய் ரூம்ல தங்குறா இருந்தாலும் அதுலயும் அந்த கேமராக்கள் இருக்கலாம். நம்ம ஒரு லாட்ஜில் தங்கி போய் பாத்ரூம்ல குளிக்க போனாலும் அப்படிலாம் அங்க மாட்டுச்சு. நம்ம நாட்டில் இந்தியாவில் இத்தனை இடங்கள்ல குளிக்கும் போது கேமரா எடுத்து விட்டார்கள் ஒரு பொம்பளை கதறி அந்த லாட்ஜை சீல் வச்சாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் அந்த வக்கிரம் பிடித்தவர்கள் கையில் அது மாதிரியான நிறுவனங்கள் இருக்குமேயானால் அவங்களை அறியாத விதத்துல குளிப்பது, மலைஜலம் கழிக்கிறது, தூங்குறது, அவங்க எல்லாமே அனைத்து உடை மாற்றுவது எல்லாமே என்ன செய்யும், அவங்களுடைய பார்வைக்கு போயிரும்ங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு எப்போதும் நமக்கு இருக்கணும். அந்த ஒரு அடிப்படையில் வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணும், ஆம்பளையும் கூட சிலதை தவிர்க்கத்தான் வேண்டி இருக்கிறது. ஆனா ஆம்பளை பெரும்பாலும் எடுக்க மாட்டானுவ, பொம்பளை தான் அந்த மாதிரி என்ன செய்வான், வைக்கிற புத்தியோட எடுப்பாங்க. அந்த ஒரு அடிப்படையில் வேண்டுமானால் இதுகெல்லாம் நீங்க தவிர்த்துக் கொள்ளுங்க, இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குது, கன்ஃபார்மா அது மாதிரியான ஒண்ணு இல்லைங்கிறதுக்கு தெரியுமையானால் அப்ப தப்பு கிடையாது. அதான் விஷயம்.